ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த் அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு செய்யூர் தாலுக்கா மழுவங்கன்ற வில்லேஜ். நம்ம ம மருவத்தூர் என்ஹெச் மருவத்தூர்லேருந்து உங்களுக்கு சித்தாமூர் போகிற ஆன் ரோடில் இருக்குது சைட்டு. இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். இது ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு, ஒரு எழுபதுக்கு நாற்பது ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடி ஹைட்டில் ஒரு ஏ ஃப்ரேம் போட்டு ஷீட் போடுற மாதிரி ஒரு டைப்பு, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஈஸ்ட் சைடு மட்டும் நம்ம லே பண்ணாமல் வந்து நாலாவது நாள் ஒர்க்கு ஈஸ்ட் சைடு நம்ம லே பண்ண ஸ்டார்ட் பண்ணி லேயிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நைன் இன்ச் இன்டர்லாக்கில் தான் நம்ம லே பண்ணுறோம். எயிட் இன்ச்லாம் கிடையாது, நைன் இன்ச்சில் தான் லே பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம R P S interlock BRICS நம்ம கம்பெனி நேமு. நம்ம வந்து பிரிக்ஸு சேல்ஸு அண்டு வந்து லேயிங் ஒர்க் பண்ணுறோம். சேல்ஸ்னால் நம்ம வந்து டீலர்லாம் கிடையாதுங்க, நம்ம own manufacturing manufacturing with sales and laying work இதெல்லாம் பண்ணுறோம். உங்களுக்கு எதனா பிரிக்ஸ் எதனா தேவைப்பட்டால் மேலே டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கூப்பிடுங்க. நல்லா பெஸ்ட்டான ரேட்டில் சூப்பராக நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம பில்டிங் பில்டிங்கை நல்லா ஒர்த்தாக நல்லா பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்ஸோட குவாலிட்டியை பற்றி சொல்லியிருப்பேன். எப்படி குவாலிட்டி எப்படி செக் பண்ணோம், எப்படி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், எது எதெல்லாம் போட்டால் எப்படி பிரிக்ஸ் இருக்கும், அந்த டீட்டெயிலாம் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் லே பண்ணும்போது அந்த பிரிக்ஸோட சவுண்டு கேட்டிருப்பீங்க. சவுண்டே வந்து நம்மளது வந்து பிரிக்ஸோட சவுண்டு நல்லாயிருக்கும். நம்ம லாக் பண்ணும்போது சவுண்டு வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக கேட்கும். அந்த மாதிரி இருக்கணும் பிரிக்ஸ்னால். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு துறைக்குமே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பிரிக்ஸை வந்து நம்ம லாக் பண்ணுறோம். லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மே லெவலிங் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு திரும்பவும் சிமெண்ட் பால் ஊற்றி லே பண்ண ஸ்டார்ட் லே பண்ணுறோம். இதுதான் கான்செப்ட்டு. இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோலாம் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு இது தெரியாது, அதனால் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இன்னையோட ஒர்க்கு, இந்த பில்டிங்கோட ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடியுது நம்மளுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு ஏழு அடியில் பீம் போட்டுட்டு நம்மளை கூப்பிட்டாருன்னா நம்ம அதுக்கு மேலே ஒரு ஒரு நாலு அடி ஹைட்டு நம்ம நாலு நாலரை அடி ஹைட்டு நம்ம லே பண்ண போகிறோம். அது அடுத்தது உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன் பாருங்கள். லேயிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஷீட்லாம் போட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து கன்சல்டிங் பண்ணி பண்ணலாம், இல்லை அவுட்டர்லேயும் பண்ணலாம். இது வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங்கிறதுனால கஸ்டமர் வந்து இதுக்கு மேலேயே வந்து ஷீட் போட்டிருக்கோம், அதில் வந்து ஏ ஃப்ரேம் வரும், அதிலே பழுப்பு லைன் கொடுத்துட்டு எங்கெங்கே பாக்ஸ் வருதோ அங்கே மட்டும் ஒரு பழுப்பு இறக்கி அப்படியே பாக்ஸ் அடிக்க போகிறாரு. வெளியே அவுட்டர்லேயே வரும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம். அதெல்லாம் உங்களுக்கு ஃபினிஷிங் வீடியோலாம் நீங்கள் பார்ப்பீங்க, அதெல்லாம் நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். கஸ்டமர் வந்து ஷட்டர் ஒர்க்குக்காக ஒரு அஞ்சடி வால் வந்து ஃப்ரண்ட்டில் போட சொல்லியிருந்தார், அதையும் நம்ம போட்டுட்ருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழு அடி மட்டும் முடிஞ்சிடும். அது மாதிரி வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கொஷின் கேட்டிருந்தார், சார் நம்ம வந்து வாலில் டைல் ஓட்டணுன்னா நம்ம எப்படி சார் பூசிட்டு ஓட்டணுமா இல்லை டைரெக்டாக ஓட்டலாமா, எப்படி ஓட்டணும் சார் அப்படின்னு கேட்டிருந்தார். இது ஒரு நல்ல கொஷின் தான்.
இதே வந்து இப்போ வந்து இது ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு. இதில் வந்து வாலில் வந்து ஒரு ஏழு அடி, ஒரு சில கஸ்டமர் வந்து ஒரு ஏழு அடி மட்டத்துக்கு வாலில் டைல் ஒட்டுவாங்க. எதுக்காகன்னு பார்த்தா நம்ம வந்து யூசேஜ் அதிகமாக இருக்கும், வால்லாம் ஃபுல்லாக டேம் இதுவாகும், அழுக்காகுன்றதுக்காக டைல் ஒட்டுவாங்க, ஒட்டலாங்க.
சிமெண்ட் பால் ஊற்றல பொழுது
இதில் வந்து இந்த மாதிரி கமர்ஷியல் பில்டிங்கில் டேரெக்டாக நம்ம டைல் ஒட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மறந்துட்டீங்களா?
அதே மாதிரி நம்ம கிச்சன் மேடை இதெல்லாம் கூட டேரெக்டாக ஒட்டலாம். ஹாலு இல்லை வீடாக இருந்ததுன்னா ஹாலு, போர்ட்டிகோ எல்லாமே நம்ம டேரெக்டாக ஒட்டலாங்க. நம்ம தண்ணி யூஸ் பண்ணுற ஏரியா, அதாவது பார்த்திங்கன்னா பாத்ரூமில் மட்டும்தான் கம்பல்சரி நம்ம பூசிட்டு தான் டைல் ஓட்டணுங்க. அப்படி நம்ம பூசாமல் டைல் ஒட்டிட்டோம்னா அதுக்கு பேக் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓத மாதிரி தண்ணி ஈரம் கசியும். டைலில் தண்ணி பட்டு வாலில் தண்ணி போய் அண்ணாண்ட ஆப்போ பேக் சைடில் உங்களுக்கு ஈரம் கசியும். ஸோ வந்து நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணோன்னா நம்ம வந்து இப்போ ப இது பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு பூசிட்டு அதுக்கப்புறம் டைல் ஓட்டுறது பெஸ்ட்டு பாத்ரூமில் மட்டும். மற்றபடி நீங்கள் ஹாலு, பெட்ரூமு இல்லை கிச்சனு, போர்ட்டிகோ இது மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு டைரெக்டாக நம்ம வந்து டைல் ஓட்டலாம், நோ ப்ராப்ளம், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இது ஏன் சொல்கிறேன்னா ஒரு சில கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலில் கூட ஃபுல்லாகவே டைல் ஓட்டுவாங்க. ஏன்னா பெயிண்டிங் செலவெல்லாம் நம்மளுக்கு மிச்சம், பட்டி பார்க்குற செலவு மிச்சம்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே டைல் ஓட்டுவாங்க. அது மாதிரி கஸ்டமர் வந்து நீங்கள் இன்டர்லாக்கில் வரது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இன்டர்லாக்கில் நம்ம வந்து கண் கல்லை லே பண்ணிவிட்டு பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு டேரெக்டாக நீங்கள் டைல் ஓட்டிடலாம். பூசுகிற வேலைன்றது இருக்காது, பட்டி கிட்டி பார்க்க வேண்டிய வேலை இல்லை, எதுவுமே இல்லை. டேரெக்டாக நீங்கள் டைல் ஓட்டிங்கன்னா அதோட வேலை முடிஞ்சுது. இதாங்க டைல் ஓட்டுறதுல இதுதான் கான்செப்ட்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஓவராலாக எல்லாமே எல்லா சைடும் முடிஞ்சுது. ஈஸ்ட் சைடில் ஒரு ரெண்டு துறை மட்டும் இருக்குது, அதை இப்போ லே பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லே பண்ணி முடிச்சிடுவாங்க. முடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து அடுத்தது நம்ம மேலே பீம் போட்டு கூப்பிட்டா அடுத்த ஒர்க்கு நம்ம பார்க்க வருவோம். அதுக்கு அடுத்தது நம்ம வீடியோ போடலாம், பாருங்கள். ஒரு வீடுனா உங்களுக்கு இன்னரில் வந்து பட்டை கட்டி நம்ம காடி வச்சு அது மாதிரிலாம் வரக்கூடாது, எனக்கு வந்து வால் வந்து ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்கணும் சார் அப்படின்ற க மாதிரி கஸ்டமர் கேட்டிங்கன்னா அது எப்படி பண்ணணும்னா நீங்கள் வந்து நம்ம காலம் ஜல்லி போடும்போதும் சரி, நம்ம இது லிண்டெல்லாம் அடிப்போம் பாருங்கள், அதை அந்த டைம்லேயும் சரி நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளடக்கி அடிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நான் கரெக்டாக மட்டமாக அடிச்சிட்டா கூட அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த கல் தச்சர் சொல்லுவாங்க, அவங்கள விட்டு அந்த இது வந்து நம்ம லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு லைட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் பூசும்போது கல்லுக்காக மட்டமாக பூசி விட்டு டைரெக்டாக நீங்கள் பட்டி பார்த்துடலாங்க. வால் பார்த்தீங்கன்னா ப்ளைன் வாலாக இருக்கும், உங்களுக்கு வந்து பூசின வால் மாதிரியே இருக்கும். இல்லை நீங்கள் வந்து லிண்டெல்லாம் பட்டை கட்டுறீங்க, பி காலம்லாம் பட்டை கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வந்து உங்களுக்கு வாலில் வந்து ஒரு பட்டை கட்டின மாதிரி தெரியும் இன்னரில். அது தெரிஞ்சால் பரவாயில்லன்னா அந்த மாதிரி கான்செப்டில் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து லைட்டாக கொத்தி எடுத்துகிட்டு மட்டமாக பூசிட்டு பட்டி பார்த்துருங்க. அது ரெண்டு கான்செப்டில் இன்னர் பண்ணலாம்.
ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுற சைட்டில் தான் இருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி மட்டும் ஃபஸ்ட்டு லே பண்ணி கொடுக்குறோம். ஃபுல்லாகவே ஏழு அடி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினேழு கல்ல ஹைட் வரும். இதில் வந்து அவர் வந்து காலம் ஏழு அடி மட்டத்துக்கு காலம் போட்டு கொடுத்துட்டாரு. நம்ம வந்து பேஸு காலம்லாம் போட்டு கொடுத்துட்டாரு. நம்ம ஏழு அடி மட்டும் நைன் இன்ச் இன்டர்லாக்கு ஃபுல்லாகவே வச்சு நம்ம லே பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் ஒர்க்கு ஃபுல்லாகவே இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் சொன்ன டைமை விட பிஃபோராகவே ஃபோர் டேஸில் நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம். இது வந்து ஒரு எழுபதுக்கு நாற்பது ஒரு ஷெட் ஒர்க்கு. அதை ரெண்டு பார்ட்டிஷனாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்ட்டிஷன் ஃபுல்லாகவே நைன் இன்ச்சு தான் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலுக்கு நாலில் ஒரு அஞ்சு ஜன்னல், ஆறுக்கு நாலில் ஒரு ஜன்னல், மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஜன்னல், ரெண்டு ஓப்பனு. ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு ஷட்டர் வர மாதிரி ஓப்பனு, பேக் சைடில் ஒரு குடோன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஷட்ரு, ரெண்டு ஷட்ரு வரும் ஓப்பனு. மற்றபடி நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு பார்ட்டிஷனு. இந்த சைட்டோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெற்கு பக்கம் வந்து என்ட்ரன்ஸ். இது ரோடு, மெயின் ரோடு தெற்கு பக்கம் இருக்கும். இதில் வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பார்ட்டிஷன் இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். இது ரெண்டாவது பார்ட்டிஷனு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நம்ம நிற்கிற இடம் ஒரு ஜன்னல், அப்படியே இந்த லாஸ்ட்டில் ஒரு ஆறுக்கு மூணு ஜன்னல், ஆறுக்கு நாலு. இந்த இடத்துல லாஸ்ட்டில் ஒரு ஷட்ரு வரும். அது கல் இருந்தாலும் உங்களுக்கு தெரியல. அந்த பார்ட்டிஷன்லேருந்து உள்ளே வரதுக்கான வழி. நாலுக்கு நாலில் ரெண்டு ஜன்னல் இந்த சைடு, ஆப்போசிட்டில் ஒரு ஜன்னல். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி மட்டம். நம்ம வந்து நாலு நாளில் ஃபுல்லாகவே லே பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே நைன் இன்ச்சு இன்டர்லாக் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்ம வந்து ஒரு அஞ்சு மூட்டை யூஸ் பண்ணியிருப்போம். கீழே லே பண்ணுறதுக்கு கலவை, அதுக்கப்புறம் சிமெண்ட் பால் கரைச்சி ஊற்றுறது, அது மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மூட்டை அதிகபட்சமாக யூஸ் பண்ணியிருப்போம். இது மாதிரி ஒரு நல்ல தரமான ஒரு பில்டிங் கட்டணும், இல்லை குவாலிட்டியாக நல்லா இருக்கணும், நல்ல ஒரு லாங் லைஃப் வரணும், நான் வந்து பட்ஜெட்லேயும் கட்டணும், நம்ம எனக்கு மணி ரொம்ப சேவிங்ஸ் ஆகணும் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்டர்லாக்கில் பில்டிங் பண்ணுங்கள். அது வந்து கமர்ஷியல் பில்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வீடாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்காக இருக்கட்டும், அதை நீங்கள் வந்து இன்டர்லாக்கில் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி வீடுனா தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். இது மாதிரி கமர்ஷியல் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் சேவிங்ஸ் ஆகும் அமௌண்ட்டு. இதே காம்பவுண்ட் வால்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கூட உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். ஸோ வந்து நீங்கள் இப்போ பண்ணுற ஒரு ஒரு வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து மணி உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக இன்டர்லாக்கில் பண்ணுங்கள். இன்டர்லாக்கில் பண்ணுற ஐடியா இருந்தால் டிஸ்பிளேல நான் நம்பர் கொடுத்துருக்கேன்.
கூப்பிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து நம்ம வீடியோஸ் நல்லா நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுங்க. அப்போ தான் நம்மளோட போடுற வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் இன்டர்லாக்கு மத் இன்டர்லாக்கை பற்றி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவிலை பற்றி, சிவிலில் நம்ம வந்து எப்படி வீடு பிளான் எப்படி, நம்ம ரூஃப் எப்படி போடுறது, காலம் குழி எப்படி வர்றது, இது மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸும் உங்களுக்கு நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ thank you நண்பர்களே. உங்களுக்காக அடுத்தடுத்து நிறைய வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது வந்து பில்டிங் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஏழு அடி மட்டும் மட்டும் முடிஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாகவே ஏழு அடி மட்டும் நம்ம லே பண்ணி கொடுத்து முடிச்சிட்டோம். அடுத்தது கஸ்டமர் போட்டு கூப்பிட்டாங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். Thank you நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.
நானே இதுலயே போட தேவையில்ல. இதுலயே போடாத ஒரு மூணு நாள்.